கவிஞனுக்கு காகிதம் கூட சிறகுதான். தன் திறமையால் சாதிக்கும் உன்னக உள்ளங்களுக்கு வானம் கூட பொன்னாடைதான் என்பதற்கு ஏற்ப நம் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்க நம் ஊரின் பொறுப்பாளர் திரு எம்ஜேபி ராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நிலை இரண்டு மற்றும் மூன்றாம் நிலை மாணவர்கள் தொடர்ந்து விபிஎஸ் வகுப்புகளில் வருகை புரிந்து உற்சாகத்தோடு கலந்து கொண்ட மாணவருக்கு இப்போது பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஐடா, நைனிகா, ரிகானா, சலேத் ரோஷ்மா, சாட்வின், Adam Godwin, Aaron, Jebin, Jerin, Ebenezer, Miraclin, Jebin, Jerina, Kanishka, Ruhama, Brightlin, Anto Veronica, John Michael, Subilan, Merlison, Sam, Maria Jervin, Jebastin, Maria Andan, Jerson, Jebin, Jerry, Jerome, Anis Udayan, Jerib, Priyadarshini, Merlin. மூன்றாம் நிலை மாணவருக்கான வருகைக்கான பரிசு Johan, James Aaron, Jobidon, Augustine, Rekshan, Jenilisa, Jenipa, Jayadharshini, Maria Nancy, Princy, Jose Jeevitha, Jeslin, Sumitra, Maria Rosary, Selva Crisintha, Jemila, Salomi, Jebahasini, Rohit ராகுல், பெலிக்ஸ், ஜோஸ் ரோகன். நிலை இரண்டு மற்றும் மூன்றாம் நிலைக்காக நடத்தப்பட்ட பயிற்சி ஏடு மற்றும் மனப்பாட போட்டிகளில் முதல் இரண்டு இடங்கள் பெற்ற மாணவர்களுக்கு இப்போது பரிசுகள் வழங்கப்படுகிறது. பயிற்சி ஏட்டில் முதல் பரிசு பெறுபவர் பிரைட்லின்.
பயிற்சி ஏடில் முதலிடம் பெற்றவர் பிரைட்லின். இரண்டாம் இடம் ஜான் மைக்கேல் ஐடா. மூன்றாம் நிலை மாணவருக்கான முதல் பரிசு ஜேம்ஸ் ஆரோன். இரண்டாம் பரிசு மரிய நான்சி சலோமி. மனப்பாட போட்டியில் முதல் பரிசு இரண்டாம் நிலை மாணவருக்கான ஜான் மைக்கேல்.
ஆமாம், மரிய நான்சி மரிய நான்சி ரெண்டாவது, சலோமி ரெண்டாவது.
மனப்பாட போட்டியில் முதல் பரிசு ஜான் மைக்கேல். இரண்டாம் பரிசு கனிஷ்கா ஜெரினா. மனப்பாட போட்டியில் மூன்றாம் நிலை மாணவருக்கான முதல் பரிசு ஜேம்ஸ் ஆரோன். இரண்டாம் பரிசு ஜெனிலிசா.
ஏம்மா, ரெண்டு முதல் பரிசு. ரெண்டாம் பரிசு ரெண்டு.
இரண்டாம் பரிசு ஜோகன் சலோமி. பரிசுகளை வழங்கி உற்சாகமூட்டிய திரு எம்ஜேபி ராஜன் அவர்களுக்கு நன்றி.